ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இப்போ நான் உங்ககிட்ட எதை பற்றி ஷேர் பண்ண போகிறேன்னா பயணங்கள் பற்றி தாங்க. பயணங்கள் எப்போவுமே இனிமையானது தான். ஆனால் நம்ம யார் கூட பயணிக்கும், எவ்வளோ தூரம் பயணிக்கும் அப்படிங்கிறது தாங்க அதில் முக்கியம். நம் மனதுக்கு நெருக்கமானவங்க கூட பயணிக்கக்கூடிய பயணம் நம்மளுக்கு எப்போவுமே சந்தோஷத்தை தாங்க தரும். எல்லா பயணங்களும் சந்தோஷத்தை மட்டுமே தர்றது இல்லைங்க. சில பயணங்கள் அழிக்க முடியாத நினைவுகளையும் காலத்தால் மறக்க முடியாத நினைவு சின்னங்களையும் கொடுக்கக்கூடியதாக அமையும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா பள்ளி காலங்களில் படிக்கும் போகும்போது சக மாணவர்கள் கூட சென்ற சுற்றுலா தாங்க. சுற்றுலா டூர் அப்படின்னு சொன்னாலே யாருக்கு தான் பிடிக்காது? அதுவும் நம்மளுக்கு பிடிச்ச நம்ம கூட படித்தவங்க கூட நம்ம போகும்போது அது கண்டிப்பாக மறக்க முடியாத நினைவுகளை தாங்க கொடுக்கும். அப்படிப்பட்ட மறக்க முடியாத, காலத்தால் அழிக்க முடியாத இன்பமான பயணங்களை நினைவு கூர்ந்து பார்ப்போம். அதில் கிடைத்த அனுபவங்களையும் மறக்க முடியாத நினைவுகளையும் மனதில் சேகரித்து வைப்போம். பயணங்கள் இனிமையானது. நன்றி.